இந்த இன்னைக்கு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்ச எல்லாருக்கும், ஆஹ், உலகம் ஃபுல்லா ஃபேன்ஸ் தெரிவிச்சிருக்கிற, மக்கள் தெரிவிச்சிருக்கிற வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த நாற்பத்து ஐம்பது வருஷமும் எங்களோட டிராவல் பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் சரி, பப்ளிக்கும் சரி, ஃபேன்ஸும் சரி, எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. It's grateful thanks to everybody for having travelled with us all these years. It's a great sentimental moment for me because uh, we did Rajini twenty-five when Padayappa was released, and today it's fifty years, and I'm back here to watch Padayappa, but I'm not able to watch the full movie because I'm going to see him. So அவர் பார்க்க போறதுனால ஃபுல் படம் பார்க்க முடியல. ஸோ எனக்கு ரொம்ப ஆசை இந்த ஃபுல் படம் பார்க்கணும்னு. Thank you so much for this overwhelming response. இந்த இவ்வளோ நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்த ரொம்ப நன்றி. அவரோட ஃபேன்ஸ், அவரோட மக்களுக்கு, உலகம் முழுக்க இருக்க தமிழ் மக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் ரொம்ப நன்றி.
மேம், சார் எவ்வளவு ஹாப்பியா இருக்காரு இந்த படம் மறுபடியும்?